இருந்தாலும் அவர்களை வெற்றி பெற வைப்பது பணம் தான். அதிக அளவு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கேரளா போற பைபாஸ்னால விபத்துக்கெல்லாம் அதிகமா நடக்குது எல்லா இடங்கள்லயுமே. பாத்தீங்கன்னா கேரளா டெல்லி வரை போய் முறுக்கு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆள். ராமநாதபுரத்துல திமுக கூட்டணியில நவாஸ்கனி அவர் கூட்டணி கட்சியா பிரச்சனைகள், இன்னும் ஒண்ணு பொதுச் செயலாளர் நானா நீனா அப்படிங்கிற ஒரு போட்டினால.
ம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், கள நில ஆய்வாளர், ரைட் ஃப்ரம் the centre, ராமநாதபுரத்துலேருந்து, ராமநாதபுரம் தேனி அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரும் மிஸ்டர் Vellaipandian அவர்கள். நீங்க தங்க தமிழ்ச்செல்வன் தான் வருவாரு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்றீங்க இல்லையா? ஒரு எட்ஜ் அவருக்கு தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆளுங்கட்சியோட துணையோட, பண பலத்தோட, எல்லாமே இருக்கிறது வந்து தங்க தமிழ்ச்செல்வன் தான் இல்லையா?
சார் நான் ஒரு
அவருக்குன்னு ஒரு மவுசும் இருக்கு.
ஆமா சார், ஆளுங்கட்சியினுடைய பலம், பணபலம், உதயசூரியனுடைய சின்னம், இன்னொன்னு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு.
நம்ம சும்மா சொல்லக்கூடாது. ம். ம். ஆள் பலம். ம். ம்.
ஏன்னா அவர் வந்து ஜெயிச்சா ஜெயிக்கலைன்னா அதோட அரசியல் லைஃப் முடிஞ்சு போச்சு. வாழ்வா சாவாங்கிற ஒரு பிரச்சனையில தங்கத்தமிழ் செல்வன் வந்து போட்டியிடுறாரு இந்த தேர்தல்ல. அப்ப தினகரன் அவர் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு நான் பதவிக்காண்டிலாம் போட்டியிடலாங்க, இந்த தொகுதிக்கு செஞ்சா நான் மக்களுக்கு நல்லது செய்வேன். நான் 2 முறை, ஒரு முறை மக்களவை உறுப்பினரா இருந்திருக்கேன், இன்னொரு முறை மாநிலங்களவை உறுப்பினரா இருந்திருக்கேன், சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கேன். நான் வைக்காத பதவியே இல்லை, நான் எல்லா பதவியும் பார்த்துட்டேன்.
ம்.
நீங்க என்னை தேர்ந்தெடுத்தா உங்களுக்கு வேணுங்கிறதா உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுக்காக நான் ஓடோடி வருவேன். இந்த நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது தொகுதி முழுவதும் கலையரங்கம் கட்டி கொடுத்திருக்கிறேன், பள்ளிக்கூடம் சீரமைத்து கொடுத்திருக்கின்றேன், சமுதாய கூடம் கட்டி கொடுத்திருக்கேன், கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிதி கொடுத்திருக்கேன், கோயில் கட்டி கொடுத்திருக்கேன், வீடு கட்டி கொடுத்திருக்கேன், எல்லா பல்வேறு திட்டங்களை வந்து அந்த பகுதிக்கு வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
தங்கத்தமிழ் செல்வன் நான் வந்தேன்னா நல்லது செய்வேன், ஆளுங்கட்சியா இருக்கேன், உங்களுக்கு வேணுங்கிறத நான் செய்யறேன், மக்களுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியா பேசுறாரு.
ம்.
இன்னும் ஒன்னும் உசிலம்பட்டி மக்களை பொறுத்த மட்டுக்கும் அந்த உசிலம்பட்டியில பிரமலை கள்ளர்களுடைய அடர்த்தியா வாழக்கூடிய ஒரு பகுதி. நீங்க Madurai யில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆண்டிப்பட்டியில இருந்து அப்படியே அந்த கேரளா பார்டர் வரை இருக்காங்க.
ம். ஓகே.
ம்.
ஃபுல்லா விவசாயிகள், முறுக்கு தொழிலாளிகள், முறுக்குலாம் பார்த்தீங்கன்னா கேரளா டெல்லி வரை போய் முறுக்கு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆட்கள்.
ஓகே. ம்.
அதே மாதிரி தொழிலாளர்கள் அதிகம் இருக்காங்க. அவங்களுடைய நீண்ட கால கோரிக்கை இந்த 58 கால்வாய் திட்டம் அப்படின்னு சொல்லி உசிலம்பட்டியில ஒரு நீண்ட கால அந்த கோரிக்கை இருக்கு. அதுக்கு வந்து அடிக்கடி தண்ணி வர மாட்டேங்கி, வைகையிலேருந்து தண்ணி கிடைக்கல, விவசாயம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு காண வேண்டும். அதே மாதிரி இந்த ராமநாதபுரத்துல இருக்கு பாருங்க, அந்த டிஎன்டி சாதி சென்டர், அந்த பிரச்சனை அதிக அளவுல இருக்கு.
ம்.
இதுல அங்க இருக்கக்கூடிய அந்த மறவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து எம்பிசி அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குறாங்களாம்.
ம்.
அவங்க எங்களுக்கு டிஎன்டி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க.
சரி. ஓகே. ம்.
அப்ப இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி பொதுமக்களுடைய பிரச்சனைகள்,
ம்.
போக்குவரத்து பிரச்சனைகள். தேனி வந்து ஒரு தேனியில எல்லா வசதியும் இருக்கு. உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் வேணுமா, வேளாண்மை கல்லூரி வேணுமா, அனைத்து கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், போக்குவரத்து வசதிகள், நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு வணிக நிறைந்த ஒரு மாவட்டமா இருக்கு.
ம்.
அப்ப அந்த மாவட்டத்தை வந்து பெரிய அளவுல டெவலப் பண்ணணும். ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தா நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு சிலர் நினைக்கலாம். இல்ல மத்திய அரசு சார்ந்த ஒரு நபர் வந்தா நமக்கு நல்லது நடக்கலாம்னு சொல்லி நினைக்கலாம்.
ம்.
இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு சார்.
என்ன சொல்லுங்க.
தேனி மாவட்டத்துல பாஜக எப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒண்ணு பார்க்கணும்.
ம். ம். ம்.
நீங்க அதை பத்தி யோசிச்சீங்களா?
நான் அத பத்தி ரொம்ப யோசிக்கல. பட் இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு டெவலப்மென்ட் இருக்கிற மாரி தான் வந்து வருது இன்ஃபர்மேஷன்ஸ்.
இல்ல, தேனியை பொறுத்த மட்டுக்கும் பாத்தீங்கன்னா அதிக அளவுல வந்து முக்குலத்தோர் கம்யூனிட்டி இருந்தாலும் அதுக்கடுத்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
உத்தமபாளையத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி.
ம்.
அதுபோல தேனி, போடி, கம்பம்லாம் வந்து இஸ்லாமியர்கள்லாம் அதிக அளவுல இருக்காங்க.
ம்.
அவங்களும் ஒரு 2 லட்சம் வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போல அவங்களுடைய வாக்குலாம் யாருக்கு கிடைக்க போகுது? இவர் bjp கூட்டணியில நிக்கிறாரு, அந்த வாக்கு எல்லாம் இவருக்கு மொத்தமா விழுகுமா, இல்ல அதுல பிரிஞ்சு போகுமா?
ஆனா குக்கர் சின்னம் தானே. அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் இல்லையா? கொஞ்சம் வாக்க சிதறடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இவரு பாஜகல நிக்கலைல்ல. இவர் குக்கர் சின்னத்துல பாஜகவோட அதாவது என்டிஏ கூட்டணியில நிக்கிறாரு.
ஆதரவு கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
இன்னொரு விஷயத்த பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க, அந்த பாரதிய ஜனதா வந்து அங்க ஒரு பலமான கட்சியா கிடையாது, அங்க வந்து கொஞ்சம் பெரிய அளவுல வளர்ச்சி எல்லாம் கிடையாது.
ம். ம்.
நார்மலா அங்க வந்து திமுக, அதிமுக, அமமுக இருக்கு, ஓரளவுக்கு இருக்கு.
ம்.
அதுக்கடுத்து ops அவரை சார்ந்த ஆதரவாளர்கள் வந்து தேனி மாவட்டங்கிறதுனால அங்கே அதிக அளவுல அவருக்கான ஒரு மெஜாரிட்டி வாக்கு வங்கி அங்க இருக்கு.
ம். இருக்காங்க. இருக்கு. ம்.
ஏன்னா போடி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் தான் திரு ops.
ம்.
தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அவருடைய பையன்.
ம்.
அப்ப அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கி வந்து அங்க இருக்கு. அவங்களுடைய உறவினர் அப்படி என்று எல்லாம் இருக்கு. அதே மாதிரி உசிலம்பட்டியில இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டு வருகின்றார். அந்த மக்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வாக்காளர்களை பல்வேறு டிவியில பேட்டியெல்லாம் கொடுக்கறத நம்ம வந்து பார்க்க முடியுது.
ஓகே. ம். ம்.
அப்ப இருவருக்கும் ஒரு கடுமையான போட்டி தான் தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய போட்டி.
ஓகே.
இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறா, அவங்களுடைய ஜெயிக்கிறதுக்கு நான் முன்னாடியே சொல்றத, எல்லா தொகுதி வேட்பாளரும் மக்கள் ஆதரவு எந்த அளவுக்கு இருந்தாலும் அவர்களை வெற்றி பெற வைப்பது பணம் தான்.
ம்.
நீ ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்கியா, நான் 2000 கொடுக்கேன். நீ 500 ரூபா கொடுக்கியா, நான் 1000 கொடுக்கேன். இந்த நிலைப்பாடு தான். அப்ப இதுல யார் வெற்றி பெறுறா? நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, உங்களுக்கு மக்கள் எல்லாம் கூடுவாங்க. இல்ல நாங்களே காசு கொடுத்து கூட கூட்டு வர்றோம். மக்கள் தன்னெழுச்சியாவெல்லாம் இப்ப யாரும் போறது இல்ல.
ம்.
ஒரு பிரச்சார கூட்டமா நான் ஒருவேளை சாப்பாடு அரசுக்கு வருமானம் தரக்கூடிய 500 ரூபா, அதுல அரசுக்கு ஒரு 200 ரூபா போயிடும்.
இல்ல ஒரு ரூ. 500. ம்.
ஏன்னா மதுபான கடைகள் வந்து இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆமா. ஆமா. ம்.
அவங்க கொடுக்குற 500 ரூபாயில 200 ரூபா கவர்மெண்ட் எடுத்துக்கிறது, மிச்சம் 300 ரூபா தான் அவங்களுக்கு கிடைக்குது.
சரி ரைட்டு. <laughs> சரி.
இப்ப இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. மக்கள்லாம் எடுத்த உடனே நம்ம வந்து ஓட்டு போட்டாலும் வாக்களிக்கும் போது சில விஷயங்களை சிந்திக்கிறது கிடையாது, சிந்திக்கிறது இல்லை வாக்காளர்கள்.
ம்.
ஒரு ஆட்சி மாற்றத்தையும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து இந்த ஆட்சியாளர்கள் செயல்படுகிறார்களா, நம்மளுக்கு அடிப்படை தேவைகள் கிடைக்குதா, நம்மளுடைய வாழ்வாதாரம் எல்லாம் பாதுகாக்கப்படுகிறதா, இந்த எல்லாத்தையுமே பார்க்கணும்.
ம்.
காசு கொடுத்த உடனே நம்ம ஓட்டு போட்டோம்னா அதுல என்ன ஜனநாயகம் இருக்கு, அதுல என்ன மக்கள் உரிமை இருக்குன்னு நான் கேட்கிறேன், சொல்லுங்க.
உண்மையா தான். பட் இருந்தாலும் வந்து அன்றாட காட்சிகளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? சரி ஒரு ரூ. 500 ஒரு ரூ. 1000 குடுத்தாங்க. அப்படி அதுதான் அதனால தான் வந்து மக்கள் வந்து ஒரு ஓகே காசு வாங்கிட்டா அதுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்ற மாரி நெனைச்சு, யாரு காசு கொஞ்சம் ஜாஸ்தியா குடுக்குறாங்களோ அவங்ககிட்டேருந்து வாங்கி அவங்களுக்கு ஓட்டு போட்டுர்றாங்க. அதுதான் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துல.
அவங்க ஒருத்தர்ட்ட மட்டும் காசு வாங்கிட்டு அந்த ஒருத்தருக்கே வாக்களிச்சா நான் நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன், நன்றி கடனா இருக்குன்னு சொல்லி.
ம்.
நம்ம தான் ஒரு ஆள்கிட்ட மட்டும் வாங்குறது இல்லையே.
யார் ஜாஸ்தி காசு குடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு.
திமுக
அவ்வளவுதான். <chuckles>
அவ்வளவுதான், அவ்வளவுதான். திமுக எவ்வளவு கொடுக்காங்க, bjp கூட்டணியில எவ்வளவு கொடுக்கிய, நாம் தமிழர் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்னு அதிமுக, நம்ம அதிமுக பத்தி இன்னும் பேசாம இருக்கோம்.
ம். ம்.
இப்ப இதுல என்ன விஷயம்னா, எடப்பாடி தலைமையிலான கூட்டணியில ஃபார்வர்ட் பிளாக் வந்து தேனி தொகுதி கேட்டாங்க, தேனியவும் ராமநாதபுரத்தையும்.
ம். அ. ம்.
ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய நிர்வாக பிரச்சனைகள், இன்னும் ஒண்ணு பொதுச் செயலாளர் நானா நீனா அப்படிங்கிற ஒரு போட்டினால எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஃபார்வர்ட் பிளாக்கு சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா அவங்க திமுக ஒரு டீம் ஆதரவுக்கு போயிருச்சு, அதனால அவர் சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆ, சரி. ம்.
அப்ப எல்லாரும் அந்த தேனி மக்கள் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கிடைக்கும், ஃபார்வர்ட் பிளாக்குண்டா கொஞ்சம் தினகரன் அவருக்கு வந்து கொஞ்சம் போட்டியா இருக்கும், ஏன்னா திமுக ஒரு பக்கம் ஓட்ட பிரச்சனை, இவங்களும் அந்த தேனி தொகுதியில உசிலம்பட்டி இந்த மாதிரி தொகுதியில வந்து ஃபார்வர்ட் பிளாக் செல்வாக்குனால கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் நினைச்சாங்க.
ம். ம். ம்.
நல்ல வேளை என்ன பண்ணிட்டாப்புல, நாராயணசாமி சொல்லி அவர் யாருன்னே தெரியலங்க, அவரை போய் வேட்பாளரா அறிவிச்சுட்டாங்க.
ம். ம்.
அவர் வந்து நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னொன்னு அவரு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி கூட பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்படி இருந்தாலும் களத்தில் நிற்பது யார் என்றால் திமுகவா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா, இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி. அதை நான் சொல்றேன், சில தொகுதியில் மட்டும்தான் மும்முனை போட்டி, சில தொகுதியில் இருமுனை போட்டி தான்.
ம். இதுல 2. ம்.
இப்ப நீங்க விருதுநகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்முனை போட்டி, விஜயகாந்த் மயன், ராதிகா, மாணிக்க தாகூர், ஒரு 3 பேர் முக்கியமான வேட்பாளர்களால இங்க மும்முனை போட்டி.
ம். மாணிக் தாக்கூர். ம்.
அதே மாதிரி தேனியில வந்து இருமுனை போட்டி தான். நீங்க மும்முனை போட்டிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை, அந்த வேட்பாளரே யாரும் பார்த்தா கிடையாது.
ம். ம்.
இப்ப இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. இதுல எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் வந்து admk வாக்கு வங்கி அதிகரிக்குமா, இல்ல admk வந்து இங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறிதான்.
இல்ல இங்க அதாவது இருமுனை போட்டி தாங்க. மும்முனைலாம் வந்து வாய்ப்பே இல்ல.
இருமுனை போட்டி தான்,
வாய்ப்பே இல்ல ராஜா அப்படின்ற மாரி சீமான் சொல்ற மாரி வாய்ப்பே இல்ல ராஜா. இங்க TTVயா தங்க செல்வனா அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு.
வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
இப்படி பல்வேறு பிரச்சனைகள். அதே மாதிரி மு.க. stalin அவர்களுமே தேனியில வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து மெயினா பேசியிருக்காரு.
ஆமா.
அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை, அதாவது ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் ஏழை எளிய பெண்களுக்கு வழங்கப்படும், ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்படும், விவசாய பொருட்களுக்கு வந்து GST குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகளை வந்து சரி பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, பிரதமர் modi வந்து அடிக்கடி வெளிநாடே போறாருங்க, அவர் இந்தியாவுல எல்லாம் எங்கேயுமே பாக்குறது இல்லைங்க. ஏங்க அவர் நாட்டினுடைய பிரதமர், அவர் வெளிநாடுகளுக்கு போனாதான் நம்ம நாட்டினுடைய முதலீடுகளை பெருக்க முடியும், உங்க தொழில்களை உருவாக்க முடியும். ஒரு முதலமைச்சர் வெளிநாடு போயிட்டு வர்றது தப்பு கிடையாதா? ஒரு நாட்டினுடைய பிரதமர் வெளிநாடு போயிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை? அதையெல்லாம் அவரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு.
ம். அதெல்லாம் வந்து எடுபடுமா? மக்கள் வந்து இப்போதைக்கு வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா, இந்தியா வந்து வல்லரசு ஆகணும் அப்படின்னா, எல்லா நாடுகளும் சேர்ந்து அவங்களோட இன்வெஸ்ட்மென்ட் எல்லாம் இந்தியாக்குள்ள வந்தா தான் அது முடியும்.
பல விமர்சனங்கள் modi மேல இருந்தாலுமே, இதெல்லாம் ஒரு விமர்சனமா நம்ம எடுத்து வைக்கக் கூடாது அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து.
கண்டிப்பா. இப்ப
ஏன்னா அவர் என்ன அங்க போயிட்டு ஜாலியாவா இருக்கிறாரு?
சார் இப்ப
இல்லன்னா அங்க போயிட்டு எங்கேயோ போயிட்டு ஊர் சுத்திட்டு இருக்கிறாரா?
கிடையாது, கிடையாது.
போய் பிரைம் மினிஸ்டர பார்க்கிறாரு, அங்க இருக்கிற மக்கள பார்க்கிறாரு, அங்க இருக்கிற இந்தியன்ஸ பார்க்கிறாரு, அங்க இருக்கிற இந்தியன்ஸ எப்படி நீங்க வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு, திருப்பி வராரு.
இல்ல, இல்ல. கண்டிப்பா.
அத போயிட்டு நீங்க போயிட்டு எப்படி ஒரு ஜாலி ட்ரிப்ன்னு சொல்ல முடியும்? வெகேஷன் எடுத்துட்டு போனா அது ஜாலி ட்ரிப்.
அதே மாதிரி இந்த தேனி நாடாளுமன்ற மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றம் செய்யணும். அந்த மக்களுக்கு வந்து போக்குவரத்து பிரச்சனைகள்லாம் ரொம்ப இடங்கள்ல இருக்கு.
ம்.
அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கேரளா போற பைபாஸ்னால விபத்துக்கள்லாம் அதிகமா நடக்குது எல்லா இடங்கள்லயுமே.
ம்.
சமீபத்துல கூட நீங்க பேப்பர்ல கூட படிச்சிருப்பீங்க, இந்த செம்பரியாடு எல்லாம் அதிக அளவுல வந்து கெடாய போடுவாங்க அந்த பகுதியில.
ஆ.
ஒரு ட்ரக்கு அதிகமா போனது ஒரு 150 200 செம்பரியாடை அடிச்சு ஆன் the ஸ்பாட்டே இதாயிருச்சு. இப்போ
ஐயய்யோ! ம்.
உயிரிழப்புகள் அதிகமா நடக்கு. அப்ப அந்த போக்குவரத்தை எல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வனங்கள் வந்து அதிகமான ஒரு நிறைந்த பகுதி தேனி.
இது வந்து தேனி. ஆமா. ம்.
ஆமா. அப்ப வனங்கள்ல எல்லாம் வனத்துறை கட்டுப்பாடுகள் அதிகமா இருக்கு.
ம்.
எங்களுடைய கால்நடைகளை எல்லாம் நாங்க போய் சரியா மேய்ச்சலுக்கு விட முடியல.
ம்.
எங்களுக்கு வந்து வன அதிகாரிகள் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க
ம்.
அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள்லாம் இருக்கு. இன்னும் ஒண்ணு மெயினா கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா
சரி. ம். ம்.
வைகை அணை வந்து அங்க பிரதான ஒரு அணை இருக்கு. இந்த முல்லை பெரியாறு பிரச்சனைகள் வந்து அந்த விவசாய காலகட்டங்கள்ல அதிக அளவுல எங்களுக்கு வந்து தண்ணி திறக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கு. அப்ப தேனி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் என்பவர் அந்த தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் அந்த வைகை அணை பயன்படுத்தவில்லை.
சரி.
தேனி, திண்டுக்கல், madurai, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த 5 மாவட்டத்துக்கும் வாழ்வாதாரமாக ஜீவ நதியாக விவசாயிகளை காக்கக்கூடிய ஒரு நீர் ஆதாரம் உள்ள ஒரு இருந்தா தேனி மாவட்டம் தான்.
ம். ம்.
நீங்க தண்ணி அங்க முல்லை பெரியாறு டேமை திறந்தா தான் இங்க விவசாயிகளுக்கு தண்ணி கொண்டு வர முடியும்.
கரெக்ட்.
நீங்க வைகை அணையை திறந்தா தான் இங்க கொண்டு வர முடியும்.
ம்.
அப்ப அவர் வந்து ஒரு இந்த 5 மாவட்ட விவசாயிகள் சார்ந்த ஒரு உறுப்பினராக இருக்கணும்.
ம்.
நீங்க தேனி தொகுதிக்கு மட்டும் எம்பியா இருக்கக்கூடாது. இந்த 5 மாவட்டம் நீங்க ஒரு குரல் கொடுத்தா ராமநாதபுரத்துக்கு தண்ணி வரணும். இப்ப நீங்க ஒரு பலமான ஆளா வந்து அந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
ம். அந்த பலமான ஆளு வந்து நீங்க வந்து தங்க தமிழ்ச்செல்வன் அப்படின்ற மாரி தான் நீங்க பார்க்கிறீங்க இப்போதைக்கு.
அதே மாதிரி குடிநீர்
அப்படிதானே?
தங்கத்தமிழ் செல்வன், அதாவது சார் தினகரனும் பலமான ஆள் தான், தங்கத்தமிழ் செல்வனும் பலமான ஆள் தான்.
அ. ம்.
ஆனா தங்கத்தமிழ் செல்வன்ட்ட வந்து ஆளுங்கட்சிங்கிற ஒரு பலம் இருக்கு.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா TTV எனக்கு பிடிக்கும். ஆனா தங்க தமிழ்ச்செல்வன் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்ற மாரி சொல்றீங்க. அ.
ஆனா ரெண்டு பேத்துக்கும் கடுமையான போட்டி இருக்கு.
<laughs>
நம்மளே வந்து யார் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா இது கருத்து கணிப்பு மாதிரி போயிடக்கூடாதுல்ல. அதனால கடுமையான போட்டி, பிரச்சாரங்கள் இப்படி எல்லாமே இருக்கு.
சரி, சரி, சரி. ம். ம். ம்.
அவங்க இறுதியில யாரு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து மக்கள் கையில இருக்கு. அந்த மக்கள் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே தினகரன் அவர் வந்து எங்க தொகுதியோட எம்பியா இருந்தாரு அப்படின்ட்டு பேச்சு இருக்கு.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி தேனி பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, அம்மா இருக்கும்போது இவர் எங்க போனாரு, அப்போலாம் இவர் வரல,
ம். ம். ஆமா.
இப்ப வந்து நான் தேனி மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு வந்தா மக்கள் ஏத்துக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தினகரன் அவரை சாடி இவர் பிரச்சாரம் செய்கிறார்.
ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பீரியட்ல ஜெயலலிதா இருக்கும்
அது உண்மதானே. எங்க போனாரு அவரு? இப்ப தானே வந்திருக்கிறாரு. ஏன்னா வந்து அம்மா இருக்கும்போது எங்க அவர ஓரமா ஒதுக்கில வச்சுட்டாங்க.
ஒதுக்கி வச்சுட்டாங்க.
கிட்டத்தட்ட வனவாசத்துக்கு போன மாரி தானே 10 வருஷத்துக்கு போயிட்டாரு.
ஆமா, ஒரு 14 ஆண்டுகள் ஆயிருச்சாம். 14 ஆண்டுகள்.
ஆமா. ஏன்னா வந்து தனியா ஒதுக்கி வச்சுட்டாங்கல்ல. ஏன்னா வந்து கட்சியவே அபகரிக்க பார்த்தாங்க அப்படின்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா? இவர் மேலயும் இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
இவரோட சசிகலாவோட தம்பி பேர்லயும் இருக்கு. எல்லார் பேர்லயும் அந்த குடும்பம் பேர்லயே இருக்கு. அதனால தானே ஓரமா ஒதுக்கி வச்சாங்க. சசிகலா அம்மையார தவிர வேற எல்லாருமே வந்து ம்.
ஒரு அதிருப்தி கிடைக்குது. நீங்க என்னதான் தொடர்ச்சியா மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் பதவியில இருக்கும் தொட்டிக்கு தான் மக்கள் வந்து உங்களை வந்து தேடுவார்கள்.
ம். ம்.
பதவியில இருக்கும் போதே உங்களை வந்து மக்கள் வந்து நாடுவார்கள்.
ம்.
இப்ப என்கிட்ட பதவி இருந்துச்சுன்னா என்னை தேடி எல்லாரும் வருவாங்க. என்கிட்ட பதவி இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க.
சரி.
அவன்கிட்ட பதவி இல்லப்பா, அவன்கிட்ட போய் பார்த்து என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அதனால அந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, வரக்கூடிய வேட்பாளர் நமக்கு நல்லது செய்யணும், நம்ம மாவட்டத்துக்கு நல்லது செய்யணும், நம்ம கிராமங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அவருடைய எதிர்பார்ப்பு என்பது ஒட்டுமொத்த ஒரு வாக்கு வங்கியா மாறி தேனி நாடாளுமன்ற தொகுதியில யார் வெற்றி பெறுவார் என்பதை ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக வாக்காளர்கள் இன்று இருக்கிறார்கள் என்றுதான் நாம் பார்க்கின்றோம்.
ம்.
பார்ப்போம் எப்படி இந்த தொகுதி எப்படி போகுது. ஏன்னா பிரச்சாரம் வந்து இன்னைக்கு வந்து தேதி 11 ஆச்சு.
ம்.
இன்னும் ஒரு 6 நாள் பிரச்சாரம் இருக்கு.
ஆமா.
இந்த 6 நாள்ல தான் எல்லாமே நடக்கும். அதிக அளவில் பிரச்சாரம், பணப்புழக்கம், வாக்காளர்களுக்கு காசு கொடுப்பது, வாக்காளர்களுக்கு பரிசு பொருள் கொடுப்பது, எல்லா வேலையும் நடக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
எல்லா வேலையும் நடக்கும். ஆமா.
ஆமா, இந்த தேனி தொகுதி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க அதான் நடக்க போகுது.
சரி. <laughs> ஆமா. பணம் வந்து இன்னைக்கு இந்த இந்த நாள்ல இருந்து சரளமா புரளும் அப்படின்ற மாரி தான் நினைக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, ஆமா. இந்த வாரம் ஃபுல்லா நீங்க டிவிலேயே பார்க்க போறீங்க. நாங்க பணத்தை அங்க புடிச்சோம் இங்க புடிச்சோம்னு செய்தி வந்துகிட்டே இருக்க போது பாருங்க.
ம். ஆமா. ஆ.
அதனால பணம் வந்து யாரு கணிசமா மக்கள் வந்து இப்ப ரொம்ப விவரமாயிட்டாங்க சார்.
ம். ம்.
காசு யாரு கொடுக்காப்பா, காசு முதல்ல தர சொல்லுப்பா, காசே கொடுக்காம டெய்லி கூட்டத்துக்கு போக முடியுமா அப்படிங்கிறாங்க நம்மகிட்டயே.
காச கரெக்ட் தானே. இப்ப தானே வாங்குனா உண்டு. அது அவங்களோட காசு தானப்பா. அதனால அவங்களோட காசு அவங்களுக்கு வேணும்னு நெனைக்கிறாங்க. அது தவறு இல்லையே. இப்படி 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 வாங்குனா தான் உண்டு அப்படின்னு.
வேணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா.
ஏன்னா வந்து ஒவ்வொரு நீங்க TTVய விட்டுருங்க, தங்க தமிழ் செல்வன விட்டுருங்க.
பொதுவா சார் வேட்பாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா
சென்னையிலலாம் நீங்க வந்து மக்கள் எல்லாம் வந்து அவ்ளோ போராடுறாங்க. என்னடா இது? அப்படின்னு தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து மழை பெய்ஞ்சபோது காணோம். தயாநிதி மாறன மழை பெய்ஞ்சபோது காணோம் அப்படின்னு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ. அப்போ அப்படின்னா நீங்க அப்படி இல்லையா? நீங்க தான் வரமாட்டீங்க. உங்கள அதிகாரத்துல இருக்கிறீங்க. உங்கள கொஸ்டினும் கேட்க முடியல. அப்ப காசு குடுங்க. காசு குடுத்தா ஓட்டு போடுறோம். அப்படின்ற அளவுக்கு மக்கள்
இப்ப தென் சென்னை சார், தென் சென்னையில தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஜெயிப்பதை கடினம் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த அம்மா மழை பெய்யும் போது மக்களை போய் சந்திக்கவே இல்லையா?
இருக்கலாம். மக்கள் யாருமே சந்திக்கலங்க. கலாநிதி வீராசாமி என்ன சந்திச்சாரா வட சென்னையில? வட சென்னையே வந்து தண்ணீல மூழ்கி இருக்கும்போது, கலாநிதி வீராசாமி எங்க போனாரு?
போல போல போல. கண்டிப்பா.
அதே மாரி தயாநிதி மாறன் எங்க போனாரு? அதே தமிழச்சி தங்கப்பாண்டியன் எங்க போனாங்க? 3 பேரும் இல்ல.
யாருமே போல.
ஆனா என்னன்னா, அவங்க கிட்ட இல்லாத காசே கிடையாது. அதே மாரி அடித்தள மக்கள் வந்து ஒண்ணு ஒண்ணு பயப்படுவாங்க.
கண்டிப்பா.
என்னன்னா நம்ம காச வாங்கிட்டோம். சரி ஓகே. இவன் வந்தா என்ன? அவன் வந்தா என்ன? ஓட்டு காச வாங்குனவன் யார் ஜாஸ்தியா குடுத்தானோ அவனுக்கு போய் குத்திட்டு வந்துடுறான். அந்த ஒரு தைரியம் தான் இவங்கள வந்து இப்படி வந்து ஜெயிக்க வைக்குது.
அதான்
இது இது நான் வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக ஒண்டி குறை சொல்லல. ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகல இருக்கும்போதும் இதுதான் நடந்துச்சு. அதுதான் வந்து வருத்தமா இருக்கு.
கடந்த முறை 39 தொகுதியில வந்து 38 தொகுதியில வந்து திமுக ஜெயிச்சார்கள், வெற்றி பெற்றார்கள்.
ம்.
அந்த வெற்றி திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சில பின்னடைவுகளை வந்து ஏற்படுத்தும்.
சரி. ம்.
ஏன்னா அது இந்த பாஜகவினுடைய வளர்ச்சி, அதிமுகவினுடைய உள்கட்சி பிரச்சனை.
பிரச்சனைகள், பூசல்கள். ம்.
ஆமா, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிளவு, அதிமுகவுக்கு ஒரு பிளவுன்னு வைங்க.
ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சி பலம் இல்லாம போனதுனால அதிமுக பத்தி யாருமே பேச மாட்டேங்காங்க.
சரி. ம்.
ஊடகத்துல அவர் கட்சி சார்ந்து பேசுறது வேற, பொதுமக்கள் பேசணும் சார், பொதுமக்கள் வெகுஜன மக்கள் பேசணும்.
ம்.
அன்னைக்கு எம்ஜிஆர் பாட்டு பாடினாரு, அவரை வந்து ஒரு ஸ்டார் வேட்பாளர், ஒரு ஸ்டாரா இருக்கும் பொழுது மக்கள் அவரை விரும்புனாங்க.
ம்.
எம்ஜிஆர் வந்தாருன்னா நல்லது செய்வாரு அப்படின்னு சொல்லி.
ம்.
அதை அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க.
அதன் பொழுது விஜயகாந்த் வந்தாரு. விஜயகாந்த் ஒரு குறிப்பிட்ட காலம் போனாரு, அவரை போக முடியல.
ம்.
எல்லாரும் ஜெயிச்சு பெரிய ஆள் ஆயிட முடியாது. மக்கள் மனதுல இடம் பெறணும், மக்களுடைய பிரச்சனைகளை மத்திய அரசுகிட்ட பேசணும், மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன அதை நிவர்த்தி செய்யக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நீங்க தேனி தொகுதியில திமுகவா தினகரனா அப்படிங்கிறது ஒரு போட்டி.
ம்.
நீங்க ராமநாதபுரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா, இங்க ராமநாதபுரத்துல திமுக கூட்டணியில நவாஸ்கனி அவர் கூட்டணி கட்சியா இருக்கு.
ம். ஆமா.
நீங்க உதயசூரியன் நின்றா கொஞ்சம் பிரச்சனை, கடும் போட்டியா இருக்கு.
ம். ஏனி. இவரு வந்து இது இல்ல, முஸ்லீம் லீக்.
இவரும் ஒரு முஸ்லீம் லீக், அது வந்து ஒரு மைனஸ் தான்.
ஆமா. ம்.
ops வந்து ஒரு பலம் அப்படிங்கிறத இங்க காமிக்குது.
சோ அப்படி நீங்க பாக்குறீங்க. நீங்க நல்லா சொன்னீங்க. அதாவது வந்து ராமநாதபுரத்துல வந்து திமுகக்கு எகெயின்ஸ்டா அவர் போட்டி போடல. அவர் ஏனிக்கு எகெயின்ஸ்டா போட்டி போடுறாரு. ஆனால் இந்த இடத்துல TTV தினகரன் குக்கர் சின்னத்துல போட்டி போட்டாலும் வந்து திமுகன்ற உதயசூரியன்ற ஒரு சிம்பலுக்கு எகெயின்ஸ்டா போட்டி போடுறாரு.
திமுக உதயசூரியனை எதிர்த்து அவர் இங்க போட்டிடுறாரு.
ஆமா.
இங்க ராமநாதபுரத்துல வந்து ஏணி எதிர்த்து ops அவர் நிக்கிறார்.
அப்ப வந்து ops க்கு ஒரு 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 சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இல்லையா?
ஒரு அட்வான்டேஜ், ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு அடையாளம்,
இந்த இடத்துல வந்து TTV வந்து உதயசூரியன், அதாவது ஆளுங்கட்சி, அதிகாரம், பணபலம், மக்கள் பலத்துக்கு எகெயின்ஸ்டா அவர் போட்டி போடுறாரு அப்படின்னும்போது ஆமா.
ஆளுங்கட்சி, அதிகார வர்க்கம், பணபலம் எல்லாத்தையும் ஏத்து நீங்க ஜெயிக்கணும்.
திமுக ஆமா. TTV தோத்தனா திமுகக்கு எகெயின்ஸ்டா தோத்துட்டாரு அப்படின்பாங்க. இதாவது வந்து நம்ம சொல்லிடலாம். இது வந்து முஸ்லீம் லீக்கு எகெயின்ஸ்டா போட்டாரு, தோத்துட்டாங்க அப்படின்ற மாரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லையா?
கண்டிப்பா
நல்ல ஒரு பாயிண்ட் அது. அது வந்து நம்மளோட நம்மளோட வியூவர்ஸ்க்கு அங்க இங்க இருந்து பார்க்கிற வியூவர்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு புரிதல் வரும். <laughs> நிச்சயமா.
கண்டிப்பா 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 கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்கிறது.
ம்.
இந்த ஒரு வாரத்தில் என்ன வேண்டாலும் மாற்றங்கள் வரலாம். மக்கள் பிடிக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை எல்லாம் வாங்கிக்கங்க. நல்ல ஒரு வேட்பாளரை தேனி நாடாளுமன்ற தொகுதி தேர்ந்தெடுங்கள். அந்த வேட்பாளர் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கல்வியில் உங்க கல்விக்காகவும் உங்களுடைய வாழ்வுக்காகவும் உதவி செய்ய வேண்டும் என இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். கிழக்கில் உதிக்கும் சூரியன் உதயசூரியன் மேற்கில், அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உதிக்க போகிறதா, இல்லை அனைவர் வீட்டிலும் விசில் சத்தம் கேட்க போகுதா, குக்கரின் விசில் சத்தம் கேட்க போகுதா, இல்ல இலை துளிர் விட்டு தேனியில ஒருவேளை இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஒருவேளை எடப்பாடி பிரச்சாரத்தினால ஏடிஎம்கே ஜெயிக்க போகுதா அப்படின்னு சொல்லிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பாப்போம், பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி வாக்காளர் கையில அந்த தொகுதியை முழுசா ஒப்படைக்கிறான். பார்ப்போம் சார் தொடர்ச்சியா.
ரொம்ப நல்லா சுவாரஸ்யமா இருந்துச்சு நீங்க பேசினது. அப்படியே நானும் வந்து ரொம்ப உங்கள தடுக்காம அப்படியே பேசிட்டே இருந்தேன். ஏன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்போது, நம்ம வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது இல்லையா? சோ அதனால வந்து நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பா.
பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
ஓகே சார்,
அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.